விஜய் டிவியில் முடிவுக்கு வர்ற ஹிட் சீரியல். ஸோ எந்த சீரியல் என்ன ரீசன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் பரபரப்போட உச்சமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான சீரியல்ஸ் எல்லாமே ஒளிபரப்பாகிட்டு வருது. சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணி தான் தப்பிக்கிறதுக்காக சிட்டிக்கு ஹெல்ப் பண்ணி முத்துவுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறாங்க. அண்ட் பாக்கியலட்சுமி சீரியலில் சுதாகர் ஏமாத்துறாலும் கஷ்டப்பட்டு இன்னொரு ஹோட்டல் வந்துட்டு பாக்கியா திறக்கிறாங்க. அண்ட் பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பக்கம் வந்தோம் அப்படின்னா லஞ்சம் வாங்குற பிரச்சனையிலிருந்து தெளிவாக பிளான் பண்ணி தப்பிக்கிறாங்க மீனா. இப்படி அதிரடி கதைக்களத்தோட சீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பாக, இன்னொரு பக்கம் மகாநதி சீரியலில் ஒரே ரொமான்ஸ் சென்டிமெண்ட் காட்சிகளாகவே ஒளிபரப்பாகிட்டு வருது. இப்படி விறுவிறுப்பாக சீரியல்ஸ் எல்லாமே ஒளிபரப்பாகிட்டு வர ஒரே ஒரு சீரியல் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்குது. அதாவது கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட பொன்னி சீரியல் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகுதாம். ஸோ அது குறித்த அப்டேட் வந்துட்டு வெளியாகி இருக்குது. ஸோ கிளைமேக்ஸ் ஆஃப் பொன்னி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்களுமே இணையத்தில் வைரலாகுது. ஸோ எனிவே நீங்கள் பொன்னி சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சீரியல் முடிய போகுது. ஸோ இதை நீங்கள் எந்த அளவுக்கு நீ மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.